அம்மாட்ட எப்படி சொல்றது? சொன்ன எப்படி ஒத்துப்பாங்கன்னு தெரியலையே.
லே மெண்டல்.
எம்மா.
என்னல உங்க அப்பா கூட இவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு என்ன கூட்டிட்டு வந்தது இல்லல? எத்தனை வருஷமா ஃபாரின்ல வேலை பார்க்காரு. ஆனா என் பிள்ளை நீ தான் முத முறையா இப்படி ஒரு பெரிய ஹோட்டலுக்கு என்ன கூட்டிட்டு வந்திருக்கா. எப்படி இருந்தாலும் ஒரு அம்மாவை இந்த பெரிய ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வரணும்னு தோணிருக்கலாமோன. யாருக்கு இப்படி கொடுத்து வைக்கும்?
ஏம்மா நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் எப்படி எடுத்துக்கிடுவேன்னு தெரியலை. சொல்லட்டா? இப்படி சிரிச்சிட்டு இருக்கக்கூடிய முகம் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லணும்.
சொல்லுடா மோனே.
ஏம்மா எனக்கு அந்த விண்மீன் வேண்டாமா.
ஆ
ஏம்மா எனக்கு அந்த விண்மீன் இருக்காளா, அவ வேண்டாமா. கோவப்படுவீன்னு பார்த்தா சிரிக்கிறிய.
ஐயோ எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. லேய் நான் உன்ட்ட வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும்போது நீ வேணும் வேணும்னா இப்ப நீ வேண்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மோனே. நல்லது, அந்த வீட்டுல நமக்கு சங்காத்தமே வேண்டாம். எனக்கு அந்த மங்காத்த கூப்பிட்டே பிடிக்கவே இல்லை. அப்போ அவளை அவளுக்கு வாயம், அவளுக்கு மூஞ்ச, அவளுக்கு பியாச்சம். அப்போ நல்ல வேலை அவளுக்கு வீட்டுல இருந்து தப்பிட்டோம். உனக்கு ஒரு அழகியாட்டு அழகுரதி ஊர்வசி ரம்ப எவளையாவது பிடிச்சி அழகா கல்யாணம் பண்ணி வைக்க மோனே. நல்ல குழந்தை என் பிள்ளை.
எம்மா
என்னல
எம்மா நான் விண்மீன் தான் வேண்டான்னு சொன்னேம்மா. விண்மீனுக்கு தங்கச்சி நிலா தான் வேணும்.
என்னெல்லாம் நினைச்சிட்டு இருக்க நீ? அந்த வீட்டை சுத்தி சுத்தி வர. முதல்ல அக்கா காரி வேணுமா, இப்ப தங்கச்சி காரி வேணுமா? என்னெல்லாம் நினைச்சிட்டு இருக்க நீ? அந்த வீட்டை விட்டு வெளியே வா, வேற வீட்டுல உள்ள பிள்ளைகளை லவ் பண்ணு, கல்யாணம் பண்ணி வைக்கேன்.
ஏம்மா தங்கச்சிக்காரி விண்மீனை போல கிடையாதும்மா. நல்லா சிரிச்ச முகம், சிரிச்சு பேசுறா, நல்ல பிள்ளைம்மா, அழகா இருக்காம்மா.
அழகா இருக்கணும் எங்கேயே போய் சாவல.
ஏம்மா உங்க காலில் வேணாலும் விழுந்து கேட்கமா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா. என் வாழ்க்கையில நீ நான் எதையுமே ஆசைப்பட மாட்டேம்மா.
நடிக்காதல நடிக்காத. அந்த விண்மீனுக்கு இப்படி தானே நீ சொன்ன. எலும்புல எலும்பு, என்ன மனசே இறங்காது, மனசு மாறாது.
ஏம்மா நீங்க மட்டும் நிலாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிடலைன்னா நான் சாமியாரா போயிருவேம்மா. எனக்கு வாழ்க்கையே வேண்டாம், கல்யாணமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நான் அப்படியே சாமியாரா போயிரேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து பத்தி எல்லாத்தையும் அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி கொடுங்கம்மா.
படத்துல டயலாக் பாத்துக்கிட்டு அதே போல பேசி காட்டான் பாரு. போல மஞ்ச மண்டையா.
கொஞ்சம் வாயை மூடவா.
ஆஹா
ஏம்மா இதுதாம்மா என்னோட புருஷன், சி என்னோட மரும, சி உங்களோட மருமவா.
அதே குடும்ப மூஞ்சி, அவளுக்கு அம்மைக்கு மூஞ்சி அப்படியே இவளுக்கு வந்திருக்கு. கடவுளே, எதுக்குல அதே குடும்பத்திலேயே சம்பந்தம் பேசணும்னு நிக்க?
ஏம்மா ப்ளீஸ்மா, இந்த பொண்ணு என்னதாம்மா லவ் பண்ணுது.
இதவி அம்மைக்கு தெரியுமா?
எங்க அம்மா கிட்ட நான் சொல்லியிருக்கேன், ஆனா எங்க அம்மா ஒத்துக்கிடவே மாட்டேன்னு சொல்லிட்டே.
என்ன அவளுக்கு காலில் போய் விழணும்னு சொல்றியா மயிலு? நான் அவளுக்கு காலில் விழுந்ததுக்கு ஓகே வாங்கணும்னு நினைக்கிறியா?
ஓகே வாங்குறதெல்லாம் நீயே பார்த்து பல்ல செல்லக்குட்டி.
ஆமா தங்கக்குட்டி.
அவளே ஓகே வாங்கிருவாளாமா.
அந்த ஒளிஞ்சு போ.
ஐ ஏம்மா thanks, அம்மா ஓகே சொல்லிட்டாங்க.
Thanks அத்தே. காபி, ஐ ஸ்நாக்ஸ்.
ஏய்
அம்மா உன்னைத்தான் கூப்பிடாவ.
ஆ
என் பையனை நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னா நான் உனக்கு ரெண்டு கண்டிஷன்.
சொல்லுங்க அத்தே.
நூறு பவுன் நகை, பத்து லட்சம் கையில, பத்து சென்ட் இடம், அப்புறமா ஒரு காரு, எல்லாம் ரெடி பண்ண முடியுமா?
ஆ என் மஞ்ச மண்டைக்காண்டி இது கூட ரெடி பண்ண மாட்டேனா? கண்டிப்பா ரெடி பண்றேன் அத்தே.
ஓகே ஓகே, அப்போ உங்க அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லி ஓகே வாங்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி பேச சொல்லு, சரியா?
ஆ சரிங்க அத்தே.
ஏம்மா என்னம்மா பொசுக்குன்னு நூறு பவுன் பத்து லட்சம்னு கேட்டுட்டிய.
லே மங்காத்தாட்ட இருக்கக்கூடிய பணத்துக்கெல்லாம் இதெல்லாம் கம்மியில ஒரு பெரிய கிரவுண்டு கார் பார்க்கிங் காண்டியே வாங்கி போட்டிருக்கேன்னு சொன்னா பத்தியா? ஆ அதனாலதான் கேட்டேன்.
அப்போ இவளை கல்யாணம் பண்ணா வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம்னு நினைக்கேன்.
என்ன ஒருத்தரையும் காணல?
Welcome ma'am, jewels பார்க்க வந்தீங்களா?
இல்ல இல்ல, கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு போலான்னு வந்தேன். <laughs> சாம்பார் மரக்கறியும் அவியல் மரக்கறியும்.
என்ன மேடம் சொல்றீங்க? சரியான லம்பாடி பொம்பளையா இருக்கும் போல.
என்னத்த வாய்க்குள்ள வச்சு போனாங்க?
இல்ல மேம், என்ன பார்க்க வந்தீங்க? என்ன ஜுவல்ஸ் பார்க்கணும்?
ஒரு நிமிஷம். என்னங்க? ஏ என்னங்க? செவிட்டு பையில கேக்குவா பாரு, கேட்டுட்டு கேட்காத போல நிக்கான். மானங்கட்டவனே, ஏ மானங்கட்டவனே, மஞ்சட்ட மாக்கான்.
யாமுடி முண்டக நீ தங்கத்துக்கு விலை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தேன் டி.
அங்க என்ன செஞ்சுட்டு இருக்கா? வீட்டுல வச்சு தங்கத்துக்கு வெளியே சொல்லி தானே உன்னை கூப்பிட்டு வந்தேன். ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பதுன்னு. அறிவு கெட்டவனே, கிறுக்கா இருக்கான் உங்களுக்கு.
எதுக்குடி ஆடி கிடக்கா?
என்ன வாங்கணும்னு கேக்கா, என்னன்னு சொல்லு. இந்த பிளேட்டை எடுத்து காணிக்கம்ல.
தங்கத்துல கொலுசு காட்டுமா?
யாருக்கு பார்க்கணும் கொலுசு?
வயசு பிள்ளைல போட்டது போல காட்டுமா என் பிள்ளைக்கு?
ஒரு மினிட் சார், எடுத்துட்டு வரேன்.
நீ சேர்ல இருந்து பாத்துட்டு இரு. நான் பைக் பாக்ஸ்லயே ரூபாய் வச்சுட்டு வந்து எடுத்துட்டு வரேன்.
அந்த ஓடு கோழி ஓடி போன அந்த கோளுக்கு நீ கொலுசு வாங்கி கொண்டு போடுவா. நான் உனக்காண்டி எல்லாரையும் விட்டு ஓடி வந்தனே, நீ எனக்கு கொலுசு வாங்கி போட்டியும்.
இப்படி அந்த பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போறோம். தங்கத்துக்கு விலை வேற கூட்டிட்டே இருக்கு. அதனாலதான் சரி கொலுசு வாங்கி வச்சிடலாம்னு வந்தேன்.
இருக்கட்டும், என் தங்கச்சிக்கு அவளுக்கு மாப்பிள்ளை கொலுசு வாங்கி கொடுத்துட்டாம்ல, நீ எனக்கு கொலுசு வாங்கி தரல? சொல்லு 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 சொல்லு.
என் மங்காத்த உனக்கு காலம் போன வயசுல உனக்கு எது கொலுசு?
ஏன் இந்த கோளுக்கு கொலுசு போடக்கூடாதுன்னு யாரும் சொன்னாவளோ? சொன்னாவளோ? சொல்லு.
கடையில வச்சு ஓடத மங்காத்தா முண்டகம் நீ எல்லாரும் நம்மளையே பக்கம் நானும் கோவப்படக்கூடாதுன்னு இவ்வளவு உடக்கிட்டு இருக்கேன்.
அப்ப வா, கடைக்கு வெளியே நின்று சண்டை போடலாம்.
கொலுசு பக்கம் இல்லாட்டி மங்காத்தா.
எனக்கு வாங்கி தரலன்னா வேற எவ்வளவுக்கு நீ வாங்கக்கூடாது. வாவிலியா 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 வாவிலியா.
சீ பைத்தியக்காரச்சி.
ஐயோ, கொலுசு எடுத்துட்டு வர முன்னாடி போயிட்டாங்க.
நாளைக்கு நைட் ஒரு ஏழு ஏழரைக்கெல்லாம் வண்டி வந்துடும். அதுக்கு முன்னாடி எல்லாரும் கிளம்பி நின்றுடுங்க, சரியா? நான்லாம் சாயங்காலம் என் பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே கிளம்பி நின்றுவேன்ப்பா. நாலு நாலரைக்கெல்லாம் நான் ரெடி ஆயிருவேன். சின்ன பொண்ணு, நீ வாயை திறக்க மாட்டேங்க. நீ தான் ஒவ்வொரு டூர்லயும் இப்போ வந்துருவேன் அப்போ வந்துருவேன் சொல்லிட்டு ரொம்ப லேட்டா வராது. உன்னாலதான் வண்டியை லேட்டா கிளம்பும். என்ன கரெக்ட் டைமுக்கு வந்துருவியா எப்படி?
இக்க நான் என் பிள்ளைகளை யாரையும் கூட்டிட்டு வரல. என் பிள்ளைகளை என் மாமியார் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு இப்போ நானே என் மாப்பிள்ளையும் மட்டும் தான் வாரோம். நாங்களாம் சீக்கிரமா வந்துருவோம்.
உமா நீ?
இக்க என் வீட்டுக்கார வந்த உடனே நாங்களும் கிளம்பி வந்துருவோங்க. வந்த வீல இருக்க வச்சு பேசிட்டு இருக்க பாரு. ஒரு கப் காபி போட்டு கொண்டு கொடுக்கப்படாதாமா? ஏன் உனக்கு போட்டு வந்திருக்க வேண்டியதானே? ஏன் உமா, அவையெல்லாம் பாவம்ல, என் கையால காப்பி குடிச்சு உயிருக்கு தான் ஆபத்தாவா? ஏக்க இருந்துக்கிடுங்க, ஒரு கப்பு காபி போட்டு கொண்டு வரேன்.
வேண்டாம் உமா, காப்பி குடி குடி நேரமா இது, இனி மதியம் சாப்பிட வேண்டியதானே.
இக்கா அப்படியெல்லாம் சொல்லாதுங்க. எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறிய, ஒரே ஒரு கப்பு காப்பி குடிச்சிட்டு போறதுல என்னத்தான் இருக்கு, குடிச்சிட்டு போங்க.
காப்பி எல்லாம் வேண்டாம், ஒவ்வொரு கப்பு தண்ணி கொண்டு வா.
இருந்துக்கிடுங்க, தண்ணியாவது எடுத்துட்டு வரேன். வீட்டால பாதகி அப்பா. சிக்கா, இந்த அவ வராளா?
யாரு செல்வா?
இந்த அவ அந்த மேல் வீட்டுக்காரி வராளா?
என்ன சொல்லதை தெளிவா சொல்லுங்க. மேல் வீட்டுக்காரி கீழ் வீட்டுக்காரின்னா யாரு?
ஏ ராணி வராளா?
ராணி வாரான்னு நினைக்கிறேன்.
ம் உமா உமா தண்ணி கொண்டாந்தியா? யாரு வருவான்னு கேட்டுட்டு இருக்க?
அம்மா இந்த அண்ணன் இருக்காவல்ல, ராணி வருவாளான்னு கேட்டுட்டு நிக்காவ பத்துக்கா டூருக்கு.
ஐயோ, நெட்ட கழுத போட்டு கொடுத்துட்டு.
செல்வா இருந்தாலும் குசும்பு.
உனக்கு இதெல்லாம் தேவையா? சரி நாங்க போயிட்டு வரோம். எதுக்கு பொண்டாட்டி மாப்பிள்ளைக்குள்ள எங்களுக்கு வம்பு. நானும் போயிட்டு வரேன் உமா, தண்ணி எல்லாம் வேண்டாம்.
உமா சும்மா விடாதானே இந்த அண்ணனை துமுற பத்தியா? நீ இங்க இருக்கும் போதே மெதுவா எங்க கிட்ட இருந்து கேட்காவ ராணி வருவாளான்னு. விடோத. என் மாப்பிள்ளை மட்டும் இப்படி கேட்டிருக்கணும். இதுக்கு முன்னாடி கண்ணன் துண்டமா வெட்டியிருப்பேன்.
ஐயோ
உனக்கு என்ன பிரச்சனை?
உமா, நான் ஒண்ணுமே கேட்கல.
நீ கேட்டதை நான் கேட்டதே முண்டகண்ணா. உனக்கு இதெல்லாம் தேவையா முண்டகண்ணா?
நம்ம பஸ்ல போச்சுல நேரம் போவாதுல்ல, அதனால ராஜா ராணி படம் போடுவீங்களான்னு தான் கேட்டேன். நான் வேற எதுவுமே கேட்கல.
உன்ன
ஆ உமா,
அந்த வைக்கோல் போர் மண்டையை தேடாம இவ இருந்துக்கிட மாட்டேங்கானே. அந்த வைக்கோல் போர் மண்டைகிட்ட டூர்ல வச்சு ஏதாவது பேசி குழஞ்சிட்டு கிடந்தான்னு வச்சுக்கையா.
இல்ல இல்ல, நான் பேசவே மாட்டேன் உமா. நான் எட்டி கூட பார்க்க மாட்டேன், திரும்பியே பார்க்க மாட்டேன்.
நீ திரும்பி பார்த்தான்னு வச்சுக்க, உன் தலை உன் கழுத்துல இருக்காது, தோணியா தொங்கும், பாத்துக்கோ.
அம்மா ஏதோ ஒரு அடியோடு விட்டுட்டு போயிட்டா.
நான் ஒண்ணும் வேலைக்கு போக மாட்டேன். யார் தலையில நின்னாலும் இனி நான் ஒண்ணும் வேலைக்கு போக மாட்டேன். வேற வேலையும் சொல்லி இல்ல.
மதியம் சோறு போட்டு வச்சது அப்படியே இருக்குல்லே, திங்கலையா? சோறு போட்டு வச்சது அப்படியே இருக்கு, தின்னுட்டு வேலைக்கு போலியால இங்கேயே கிடக்க.
நான் வேலைக்கு போகல.
என்னது
என்ன வேலைக்கு போகலடே?
ஏன்டே?
அங்க ரொம்ப ரூல்ஸ் போடானுவேன், என்னால முடியாது. யாரும் ரூபா தரது போல இல்ல, என்னால ரூபா பிரிக்க முடியலை, என்னால இனி அந்த வேலைக்கு போக முடியாது, வேற ஏதாவது வேலை பார்க்கலாம்.
நீ ஒழுங்கா தானே வேலைக்கு போயிட்டு இருந்தா, இப்ப என்ன உனக்கு? இன்னும் உனக்கு என்ன நேரத்துல இருந்து ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்க. உன்னை எப்ப டூருக்கு போறேன்னு சொல்லி சொன்னனோ அதோடு உனக்கு அந்த வேலைக்கு போட்டு இன்ட்ரெஸ்ட் போயிட்டு.
அப்படியே வச்சுக்கலாம்.
நீ மரியாதையா வேலைக்கு போ, டூருக்கு எப்பனாலும் போய்கிடலாம் போ, வேலைக்கு போல.
நான் வர மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
நீ யார்கிட்ட கேட்டுட்டு வேலைக்கு வர மாட்டேங்கன்னா?
அங்க வீடு வீடா நான் தானே ரூபா பிரிக்க போறேன், நீ ஏன் ரூபா பிரிக்க போறா? அப்ப யார்கிட்ட கேட்டுட்டு வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லணும்?
ஏய்
போன் போன் என்னல
அனிஸ் வேலைக்கு வரலையால? நான் ஆபீஸ்ல வந்து நிக்கேன், ஒன்னும் காணல.
இந்த ரெட்டை கலர் மண்டை, நான் வரலன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். இனியெல்லாம் நான் வேலைக்கு வரல, ஓயாம போன் பண்ணி தொந்தரவு பண்ணிட்டு கிடக்காத. உனக்கு விருப்பம் இருந்தா நீ போ, இல்லைன்னா என்ன விட்டுரு. பை போன.
இல்ல பிச்சு பண்ணி போயிருந்தானே கூப்பிடாமல போயாமல.
இங்க பாரு, சும்மா போன் பண்ணி கிடந்தான்னு வச்சுக்கோ, பிளாக் பண்ணி விட்டுறேன் பாத்துக்கோ உன்னை.
இல்ல நீ தானே இந்த வேலையில சேர்த்து விட்டா, இப்ப நீ வராம இருக்கா? சார் ஒன்னும் தேடாருல வாழ.
அந்த மஞ்ச மக்கானிக்கு இவ்வளவு நாள் அடிமையா இருந்தது காணாதா? இனியெல்லாம் நான் அவனுக்கு அடிமையா இருக்க போறது இல்ல. என்ன பிசினஸ் பண்ணலாம்னு இருக்கேன்.
இல்ல அனிஸ் ஏமாத்த அதுல என்ன இப்படி ஒன்ன நம்பி தானே நான் இந்த வேலைக்கு வந்தேன், வாழ.
நான் இன்னைக்கு தான் உன்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு இருக்கேன், நாளைக்கு நான் டூருக்கு போயிருவேன் பாத்துக்க. அதுக்கப்புறம் நான் பிஸி ஆயிருவேன், சும்மா போன் பண்ணி கிடக்காத. நோய் நோயின்னு போன வயல.
ஏ போனை வைனே, சும்மா நொய்யி நொய்யின்னு ஃபோன் பண்ணிட்டு கிடக்கான். அவனுக்கு வேலைக்கு போக விருப்பம் இருந்ததுன்னா போனையில போகக்கூடாது. நம்ம வீடு எடுக்கானோ எப்படி?
அப்ப நீ வேலைக்கு போக மாட்டா.
நோ வே, என் டூருக்கு போயிட்டு வந்து பாப்போம். என்ன முனியம்மா ஒன்னும் சொல்லாம பறந்து போகுது அந்தால போட்டு.
இனி அந்த நாய் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. அவ்வளவா பெட்ரூம்ல உயரமா போய் இருக்கான் பாரு. வீட்டோட வெளியே போல.
எம்மா நீ என்னைய சொல்லா?
உன் பெட்டி படுக்கையில எடுத்துட்டு வீட்டோட வெளியே போல.
நான் லீவு கேட்டா லீவு தர மாட்டாங்க. அவனுக்கு கம்பெனில நான் வேலை பார்க்கணுமா?
நீ வீட்டோட வெளியே போ.
ம் செல்லக்குட்டீஸ் எல்லாரும் என் மேல கோவமா தானே இருக்கீங்க? சாரி, என்ன மன்னிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் டூருக்கு போது எத்தனை நாள் லீவு கேட்டேன் செல்லக்குட்டீஸ், அவர் லீவு தருவேன்னு சொன்னாரா ஒழுங்கா. அதனாலதான் செல்லக்குட்டீஸ் நான் இப்ப டூருக்கு போறதுக்காண்டியே வேலையை விட்டாச்சு. நாளையில இருந்து டூருக்கு போற வீடியோ தொடங்கிறோம், சரியா? ஜாலி என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.